புதுப்பாக்கம் ஊராட்சியில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் தொகுப்பு வழங்கியதைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் அனைவருக்கும் நாட்காட்டி வழங்கி பின்னர் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட புதுப்பாக்கம் ஊராட்சியில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கும் நிகழ்வை ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பரணி அவர்கள் துவக்கி வைத்தார். அப்போது உடன் துணைத் தலைவர், ஊராட்சி பொதுமக்கள் இருந்தனர். மேலும் பொங்கல் தொகுப்பு வழங்கியதைத் தொடர்ந்து ஊராட்சியில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் நாட்காட்டி காலண்டர் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பரணி வழங்கினார். பின்னர் புதுப்பாக்கம் ஊராட்சி மன்றம் ஹேண்ட் இன் ஹேண்ட் மற்றும் ஊராட்சி மகளிர் குழுக்கள் இணைந்து மாபெரும் மகளிர் சமத்துவ பொங்கல் திருவிழா மற்றும் மகளிருக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பான முறையில் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பரணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களும் பொங்கல், இனிப்பு காரம் ஆகியவை வழங்கப்பட்டது. மேலும் ஊராட்சி நடைபெற்ற விழாவில் அனைத்து மகளிர் குழுக்கள் தவறாமல் ஒற்றுமையாக கலந்து கொண்டு சிறப்பித்ததற்கு மகிழ்ச்சியோடும் அன்போடும் ஊராட்சி மன்றத்தின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். பாரம்பரிய பண்பாடு, கலை, கலாச்சாரங்களை பாதுகாப்போம் என வந்திருந்த அனைவருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பரணி அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
மஞ்சுளா, மஞ்சு, இங்க பாரு. தலைவர்.